வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறையா பிகினர்ஸ் வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்க வந்து ஃபஸ்ட்டு கேள்வியே எனக்கு வந்து பேலன்ஸ் வரமாட்டேங்குது அப்படின்ற கேள்வி தான். அப்படி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரோடை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. குண்டும் குழியுமா இருக்கக்கூடாது. நல்லா தார் ரோடாக சூஸ் பண்ணிக்கோங்க. தார் ரோடாக சூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் தரையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப அகலமாக காரை வைக்காதீங்க, ஒடுக்கமாக வச்சுக்கோங்க. ஒடுக்கமாக வச்சு வண்டியை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலை கற்றுக்கிட்டு லைட்டாக பிரேக்கை பிரேக்கில் நாலு விரல் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மெல்ல நேராக ரோடை பார்த்து இப்படியே கால் வந்து தரையில் படுக்கிற படுறது மாதிரியே மெல்ல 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 கொடுத்து பிரேக் பண்ணி லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்து பிரேக் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி முறைப்படி கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஷார்ட்டாக இருக்கிறவங்க வரலன்னா லைட்டாக ஹீல்ஸ் போட்டுக்கோங்க. ஹீல்ஸ் போட்டு உங்கள் கட்டை விரல் தரையில் பட்டால் கூட போதும். அந்த படுற மாதிரி லைட் லைட்டாக லைட் லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்து லைட் லைட்டாக மூவ் பண்ணி, அதிகமாக ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொடுத்து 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 ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக பேலன்ஸ் வந்துடும். இந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.